Friends, welcome to my channel. Karthigai தீபத்துக்கு விளக்கு போடுறதுக்காக பார்த்திங்கன்னா எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு வந்திருக்கோங்க. ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா முதல் விளக்கு வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வத்துக்கு வச்சுட்டு தான் மற்ற கோயில்களுக்கு விளக்கும் வைப்போம். வீட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா விளக்கு ஏற்றுவோம். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எப்படின்னு சொல்லுங்கள். இது மாதிரி நீங்கள் வீட்டில் தான் விளக்கு ஏற்றுவீங்களா, இல்லை கோயிலில் போய் ஃபஸ்ட்டு விளக்கு போட்டுட்டு வந்து விளக்கு ஏற்றுற பழக்கம் இருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். பாருங்கள், கா கோயில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக நல்லா அழகாக இருக்கும். ஏரிக்கரை ஓரமாக பார்த்திங்கன்னா கோயில் இருக்குங்க. பார்க்குறதுக்கு நல்லா கேரளா மாடல் செட்டு போட்டு பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இங்கே வந்தாலே வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன், ரொம்ப அமைதியாக பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவும் இருக்கும். மனசுக்கு ரொம்ப நிம்மதியாகவும் இருக்குங்க. நல்லா காட்டுக்குள்ளே பாருங்கள் கோவில் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஏரிக்கரையும் ஏரிக்கரை ஓரமாக வந்து பார்த்திங்கன்னா இருக்கும்னு கிட்ட போகும்போது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், செம்மையாக இருக்கும். அந்த கா அந்த ஏரிக்கரையில் இருக்கிற தண்ணிக்கும் கோயில் வந்து பார்த்திங்கன்னா அமைதியாக நல்லா சூப்பராக இருக்கும். பாருங்கள், இன்றைக்கி திருவண்ணாமலை தீபம் ஏற்றின பிறகு தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து வீட்டில் வந்து விளக்கு போடுவோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கோயில்லையும் வந்து திரு திருக்கொடி விளக்கு ஏற்றுவாங்க. அதுவும் மாரி தீபம் ஏற்றின பிறகு தான் இங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா விளக்கு போடுறது வழக்கம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னாடியே வந்து இங்கே வந்து விளக்கெல்லாம் வச்சுட்டு போயிடுவோம். இங்கே பாருங்கள், மயில் ஒன்று இருக்குது. அது தெரியுதா என்னென்னு தெரியல. இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே இயற்கையாக மயில் பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குங்க. இந்த கோயிலுக்கு பின்னாடி தான் வந்து பார்த்திங்கன்னா ஏரிக்கரை இருக்கும்.